வாழ்க வளமுடன். வணக்கம் குழந்தைகளே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புவனேஸ்வரி எழுதிய வண்ண இறக்கை வேணுமா அப்படின்ற ஒரு குட்டி கதை. இது நட நிலையில் உள்ள மாணவர்களுக்கான கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாமா? ஆறாம் வகுப்பு மாரி ஊரில் ஆலமரம் இருந்துச்சான். அந்த ஆலமரத்தில் காக்கா ஒன்று கூடு கொட்டி வாழ்ந்துச்சான். கிளியைப் போல வண்ண வண்ண இறக்கை எனக்கு இல்லையே, என்ன செஞ்சா வண்ணம் வரும் என்றே அழுது புலம்புச்சான். செம்மண்ணை பார்த்த உடனே குதிச்சு அதில் புரண்டுச்சான். சிவப்பு நிறம் ஒட்டவில்லை. உடம்பை உதறி எழுந்துச்சான். வெள்ளை நிற சுண்ணாம்பை உடலில் பூச விரும்பிச்சான். தொட்டவுடன் சுட்டதுமே எட்ட போய் விழுந்துச்சான். மஞ்சள் அரைச்ச குளத்துக்கல்லில் இறக்கைகளை தேய்ச்சிச்சான். இறக்கை முடிகள் கொட்டிப்போக படியில் சோர்ந்து படுத்துச்சான். பாசி பச்சை கண்ணில் பட பாய்ஞ்சு நீரில் மூழ்கிச்சான். குளத்து பாசி உடம்பில் ஒட்ட கழுத்தை தூக்கி நடந்துச்சான். கிளியாக நானும் மாறிட்டேன்னு பாட்டு பாடி பறந்துச்சான். பறக்க பறக்க பாசி உதிர கிணத்து சுவரில் அமர்ந்துச்சான். அங்கே இருந்த நீலச்சாயம் அடுத்த யோசனை வந்துச்சான். சாயத்தில் மூழ்கி எழ அழகு நீலம் கிடைச்சிச்சான். வண்ணம் எனக்கு வந்ததுன்னு நிம்மதியாக உறங்குச்சான். மழையும் பெய்ய நீலம் கரைய குலுங்கி குலுங்கி அழுதுச்சான். அழுது அழுது மயக்கம் வந்து மாரி கையில் விழுந்துச்சான். எடுத்த மாரி இறகில் தடவி முத்தம் கொடுத்து பேசினான். அட காக்கா, உனது அழகு உடல் நிறத்தில் இல்லையே, பகிர்ந்து உண்ணும் உனது நல்ல மனசுக்குள்ள இருக்குது. உயிர்கள் நமக்கு தனித்தனியே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. கிளிக்கு நிறம், உனக்கு குணம், பார்க்க அழகு அழகுதான். மாரி, உனது பேச்சை கேட்டு உண்மை எனக்கு விளங்குச்சு சொன்ன காக்கா கருப்பு இறக்கை விரிச்சு வானில் பறந்துச்சான். என்ன குழந்தைகளே, இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நாம் எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை வைத்து சந்தோஷம் அடையணுமே தவிர அடுத்தவங்கள பார்த்து நம்ம ஆதங்கப்படக்கூடாது. எப்பயுமே நம்மக்கிட்ட சில திறமைகள் இருக்கும், அதை பார்த்து பெருமைப்பட வேண்டும். நன்றி குழந்தைகளே.